வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் 25. மணி அடித்ததும் மாணவிகளிடம் வழக்கமாக காணப்படும் பரபரப்பு அன்று இருக்கவில்லை. வகுப்பினின்று வேகமாக கலைந்து வெளிவந்த அவர்கள் மாடிப்படிகளிலும் மரங்களின் அடியிலும் கும்பலாக நின்று கொண்டு போக மனமில்லாதவர்கள் போல் பேசி சிரித்து ஆரவாரித்து கொண்டிருந்தார்கள். கோடை விடுமுறைக்காக அன்றைய தினம் கடைசி தினம் என்பதை உணர்ந்த மாணவிகளிடையே 3 மாத காலம் பிரிந்திருக்க வேண்டிய சிநேகிதிகளை சட்டென்று பிரிந்து செல்ல மனமற்றவர்களாக பல விஷயங்களை பற்றி பேசி சிரித்து கொண்டு கலாசாலை கட்டடத்துக்குள்ளேயே வட்டமடித்து கொண்டு இருந்தனர். தான் சுமந்து கொண்டிருந்த புத்தகங்களை அழைத்து போக காத்திருந்த காருக்குள் வீசி போட்டாள் நளினி. சிநேகிதியின் கரத்தில் இருந்த பெட்டியையும் புத்தகங்களையும் பிடுங்கி காருக்குள்ளே வீசிவிட்டு அவள் கரத்தை பற்றி இழுத்து, இதை பார் அருணா, தோட்டத்தில் உள்ள அந்த மேடைக்கு போய் உட்கார்ந்து கொஞ்சம் பேசுவோம். இன்றும் நீ அவசரப்பட்டு கொண்டு கலாசாலையை நின்று ஓடினால் நான் அனுமதிக்க மாட்டேன். பஸ் பிடிக்க நேரமாகும் என்ற சாக்கும் என்னிடம் செல்லாது. உன்னை எங்கள் காரில் கொண்டு வீட்டிலேயே சேர்த்து விடுகிறேன் என்று உரிமையாக அதட்டினாள். மாதர் திலகம் ஆஃபீஸிற்கு அன்று விடுமுறை தினம். ஆதலால் ஆட்சேபனை ஏதும் கூறாத அருணா சிநேகிதியுடன் கலாசாலை தோட்டத்தின் ஒரு மூலையிலிருந்த பெரிய சிமெண்ட் பெஞ்சியை மேடையை நோக்கி சென்றாள். உன் பரீட்சைகளை நீ நன்றாக செய்திருப்பாய் என நினைக்கிறேன். நீ எப்பொழுதுமே படிப்பிலே கெட்டிக்காரி என்று ஆரம்பித்த நளினி மேடை மீது அமர்ந்து கொண்டு தன் சிநேகிதியை பற்றி இழுத்து அருகில் அமர்த்தினாள். உனக்கு இன்று பரிசோதனையின் போது காப்பி தயாரிப்பது என்பது வந்ததாமே, நீ நன்றாக செய்து முடித்திருப்பாய் என எண்ணுகிறேன். காப்பி தயாரிப்பது மிகவும் சுலபமான பரிசோதனை தானே என்றாள் அருணா. அதை கேட்டது நளினி தன் அழகிய முகத்தை அசட்டையாக சுலுக்கினாள். அம்மாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு நான் எதற்காகத்தான் அந்த குடும்ப நிர்வாக கலையை பாடமாக எடுத்துக்கொண்டானோ தெரியவில்லை. சரித்திரம், விஞ்ஞானம் இதெல்லாம் வேண்டாம், குடும்ப நிர்வாக கலைதான் பெண்களுக்கு அவசியம் என்று அம்மா கலாசாலையில் சேரும் முன்பு மிகவும் விவாதித்தார்கள். மனோ அக்காவும் கூட தூபம் போடவே அம்மா ஒரே பிடிவாதமாக என்னை இந்த பகுதியிலே சேர்த்து விட்டார்கள். இப்பொழுது ஒரு வருஷ படிப்பிற்கு பிறகு எனக்கு இயற்கையாக தெரிஞ்ச கொஞ்ச நஞ்ச குடும்ப நிர்வாகமும் மறந்தே போய்விட்டது. அதுதான் கை மேல் கிடைத்த பலன் என்று பரிகாசமாக கூறிவிட்டு சூள் கூட்டினாள் நளினி. அருணா அதற்கு பதில் பேசாது கலுக்கென்று சிரிப்பதை கண்டது நளினி வியப்புடன் சிநேகிதியின் பக்கம் திரும்பினாள். நான் படும் சங்கடம் உனக்கு வேடிக்கையாக இருக்கிறது போல் தோன்றுகிறது என்று பொய்யாக கோபித்து கொண்டாள். இல்லை நளினி, குடும்ப நிர்வாகம் என்பதை பற்றி நீ கூறியதும் உடனே எனக்கு ஸ்ரீமதி கௌரி என்பவர்களின் ஞாபகம் வந்தது. நீ அவர்களை கட்டாயம் சந்தித்து பரிச்சயம் செய்து கொள்ள வேண்டும். தற்காலத்தில் பெண்களுக்கே கலாசாலை அளிக்கும் கல்வி முறை மீது அந்த அம்மாளுக்கு மிகவும் கோபம். இதை தாக்கி அவர்கள் ஒரு புத்தகமும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அது வெளிவந்தால் அவசியம் நீ வாங்கி படிக்க வேண்டும். அதில் குறிப்பாக குடும்ப நிர்வாக கலையை அந்த அம்மாள் பேனாவில் நின்று சீறி எழு வார்த்தைகளின் வேகத்தில் குடும்ப நிர்வாக கலை தவிடு பொடியாகிவிடும் என்பது நிச்சயம். அடுத்த முறை தேர்தலில் அவர்கள் ஜெயித்து கல்வி மந்திரியாக வந்துவிட்டால் பெண்களின் வாழ்வை சின்ன பின்னமாக சிதைக்கும் தற்கால கல்வி திட்டமுறையை மாற்றி புதிய புதிய போதனா முறையை ஆரம்பித்து விட்டுதான் மறுவேலை பார்ப்பார்கள் என்றாள். நீ கூறுவதை பார்த்தால் இந்த கௌரி அம்மாள் ஒரு பெரிய சர்வாதிகாரி போல் தோன்றுகிறதே, யார் இந்த பிரகிருதி என்று கேட்டுவிட்டு நளினி அடக்க மாட்டாது நகைத்தாள். பேச்சிலும் எழுத்திலும்தான் வீரமும் இம்சையும் அதிகம் காணப்படும். சுபாவத்தில் கௌரி அம்மாள் மிகவும் நல்ல பெண்மணி. நீ அவர்களை அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும். மாதர் திலகம் என்ற பத்திரிகையை பெண்கள் முன்னேற்றத்திற்காகவே நடத்துகிறார்கள் என்றாள் அருணா புன்னகையுடன். எனக்கு இப்பொழுது ஞாபகத்துக்கு வருகின்றது. மனோ அக்கா மாதர் திலகம் பத்திரிகையை தவறாது வாங்கி படிப்பார்கள். அந்த பத்திரிகையின் அபிமானிகளில் மனோ அக்கா மிகவும் முக்கியமானவர். கௌரி அம்மாள் எழுதுகிற புத்தகத்தை மனோ அக்கா வாங்கி படித்தால் உடனே மாதர் திலகம் பத்திரிகை வாங்குவதை நிறுத்தி கொண்டு விடுவார்கள். குடும்ப நிர்வாக கலை மீது மனோ அக்காவுக்கு உயிர். அதை பற்றி எதிர்த்து பேசுகிறவர்களை அவர்கள் உடனே விஷம் போல்தான் கருதுவார்கள் என்று கூறிவிட்டு நளினி சிரித்தாள். அதெல்லாம் போகட்டும், உன் பரிசோதனை என்னவாயிற்று? அதை பற்றி சொல், கேட்க ஆவலாக இருக்கிறது என்று அருணா இடமறித்து வினவினாள். தலை தப்பியது என்றால் மிகையில்லை. அதை ஏன் கேட்கிறாய்? காப்பி தயாரிப்பது என்பது எங்களுக்கு பரிசோதனையாக கொடுத்திருந்தார்கள். புஸ்தகத்தின் கணக்குப்படி 5 தேக்கரண்டி காப்பி பொடி, 6 தேக்கரண்டி சர்க்கரை, 4 அவுன்ஸ் பால் என்று இம்மி கூட கணக்கு தவறாது வேண்டிய சாமான்களை கலந்து மின்சாரத்தால் இயங்கும் காப்பி வடிகட்டியில் போட்டேன். கணக்குப்படி 3 நிமிஷ நேரம் மின்சார விசையை ஓடவிட்டேன். முடிவில் பாத்திரத்திலே வந்து வடிந்த பாகத்தை எடுத்து கோப்பைகளை நிரப்பிய போது திடுக்கிட்டு போய்விட்டேன். என்ன காரணத்தினாலோ காப்பி பச்சை நிறமாக இருந்தது என்று கூறிவிட்டு சிரித்தாள் நளினி. ஒரு சமயம் சைனா தேசத்து முறைப்படி காப்பி தயாரித்திருப்பாய். உங்களுக்கு தான் காப்பி தயாரிப்பிலேயே பல நாட்டு முறைகள் சொல்லித் தருகிறார்களாமே என்று கூறிவிட்டு அருணாவும் நகைத்தாள். 1000 வகைகள் சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இன்று எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பரிசோதனை இந்திய முறைப்படி காப்பி தயாரிப்பது என்பது பரிசோதனை. ஆசிரியர் பச்சை நிறத்தை கண்டால் பரீட்சையில் மார்க்கை கழித்து விடுவார்களோ என்று என் நெஞ்சு படபடத்தது. கை கால்கள் பதறின. யாரும் பார்க்காத போது இடது கை விரலை கோப்பையில் மெல்ல நனைத்து வாயில் வைத்து காப்பியை ருசி பார்த்தேன். நிறம்தான் பயங்கரமாக இருந்தது என்றால் அவ்வளோ சர்க்கரை போட்டு கூட காப்பி கெட்டிக்காய் போல கசந்தது என்று சிரித்தாள் நளினி. பிறகு என்று அருணா ஆவலுடன் வினவினாள். பிறகு ஆசிரியை வேறு ஒரு மாணவியை கவனித்து கொண்டிருக்கும் போது நான் தயாரித்த காஃபி அனைத்தையும் கை கழுவும் பீங்கானுக்குள் கொட்டிவிட்டு அருகில் இருந்த மாணவியிடம் கொஞ்சம் காப்பி பொடி இரவல் வாங்கினேன். அதை போட்டு நாம் வீட்டில் தயாரிப்பது போல் என் கைக்குட்டையை வடிகட்டும் துணியாக உபயோகித்து காப்பி தயாரித்தேன். அந்த காப்பியை கண்ட ஆசிரியை எனக்கு தான் வகுப்பிலே பரிசோதனையில் அதிக மார்க்கு கொடுத்தார்கள். குடும்ப நிர்வாக கலைப்படி நான் தயாரித்த காப்பி மிகவும் அசுத்தமானது. கைக்குட்டையை போட்டா வடிகட்டுவது? ஆனால் நான் தான் இன்று வகுப்பில் முதல் மார்க் வாங்கிய பெண் என்றாள் நளினி. பரீட்சை என்பதில் இவ்வளவு சூதும் சூழ்ச்சிகளும் இருக்கின்றனவா? பரீட்சை உண்மையில் மாணவிகளின் புத்திசாலித்தனத்தையே முயற்சியோ தீர்மானிப்பதில்லை என்றுதான் இதிலிருந்து நிஜ நீதி ஏற்படுகிறது. நியாயப்படி நீ இன்று சோதனையில் தவறு இருக்க வேண்டியவள். முதல் மார்க் வாங்கி வெற்றி அடைந்திருப்பது அக்கிரமம் என்று அருணா பரிகசித்தாள். அக்கிரமமோ நியாயமோ, இந்த வருஷம் நாம் இருவரும் பாஸ் செய்து இரண்டாம் வகுப்பிற்கு அனுப்பப்பட்டு விட்டோம். அதற்கு சந்தோஷத்துடன் கை குலுக்கிக் கொள்வோம் என்று உற்சாகமாக பேசிய நளினி சிநேகிதியின் கருத்தை குலுக்கினாள். கலாசாலையில் படிப்பதனால் பெண்களுக்கு சமைக்க தெரியவில்லை, வீட்டை நிர்வகிக்க தெரியவதில்லை என்று கலாசாலை பெண்களின் சமையல் ஞானத்தை பரிகசித்து பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். ஆனால் பெண்களின் சமையல் தெரியாத பெண்கள் ஆதி காலத்திலிருந்தே இருந்திருக்கிறார்கள் என்கிற விஷயம் சமீபத்தில் தான் எனக்கு தெரிந்தது என்றாள் அருணா. அப்படியா? அந்த விஷயத்தை சொல். குடும்ப நிர்வாக கலை பற்றி இனி மனோ அக்கா என்னுடன் விவாதித்தால் இந்த சங்கதியை எடுத்து சொல்லி அவள் வாயை அடக்க உதவியாக இருக்கும் என்றாள் நளினி. சில தினங்களுக்கு முன்பு எங்களுக்கு பாடமாக உள்ள சிலப்பதிகாரத்திலே ஒரு பகுதியில் கண்ணகி தன் கணவனுக்கு சமைக்கும் கட்டம் வந்தது. கலாசாலையில் படித்தவள் அல்ல கண்ணகி. இருந்த பொழுதிலும் நம்மை போலவே அவளும் சமைக்க தெரியாது திண்டாடுகிறாள். கையறி மடைமையின் காதலற்காக்கி என்கிறார் இளங்கோவடிகள். கையை அளவு கோலாக உபயோகித்து கொண்டு கண்ணகி சிரமப்பட்டு சமைத்து முடித்ததாக அதில் கூறப்படுகிறது. ஒரு பெரிய காப்பியத்தின் தலைவியே சமைக்க தெரியாத பெண்ணாக இருக்கும்போது பழனியப்ப கவுண்டரின் மகளுக்கு காஃபி போட தெரியாதிருப்பது ஒரு குற்றமாகுமா நளினி? அதனால் உன்னை நான் பரிபூர்ணமாக மன்னிக்கிறேன் என்று கூறிவிட்டு சிரித்தாள் அருணா. சிநேகிதின் ஆசியத்தில் ஈடுபட்டு தன்னை மறந்து உற்சாகமாக அவளோடு கூடவே நகைத்து கொண்டிருந்த நளினி ஏதோ நினைத்து கொண்டவள் போல் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். ஆனந்தத்தில் பூரித்து சிவந்திருந்த அவளது அழகிய வதனம் சட்டென சாம்பிவிட்டது. யோசனையுடன் தலையை குனிந்து கொண்டு அவள் திடீரென்று மௌனமாகிவிட்டாள். சிநேகிதியிடம் காணப்பட்ட மாறுதல் அருணாவிற்கு மெத்த கலவரத்தை உண்டாக்கியது. என்ன நளினி, ஏன் கோபித்து கொண்டு விட்டாயா என்று பரபரப்புடன் கேட்டாள். இல்லை அருணா, இன்றைய தினம் உன்னிடம் முக்கியமாக ஒரு விஷயத்தை பற்றி பேசதான் உன்னை இங்கே அழைத்து வந்தேன். பேச்சுவாக்கிலே ஏதோதோ பேச பொழுதை போக்கி அழைத்து விட்டேன். நீ என்னுடைய பிராண சிநேகிதி, மிகவும் புத்திசாலி என்றும் சாமர்த்தியக்காரி என்றும் உன்னை நான் கருதுவதால் உன்னிடம் கலந்து ஆலோசித்து உன் யோசனை கேட்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் அது என் சொந்த விஷயமல்ல, எங்கள் குடும்பத்தை பற்றிய சங்கதி. அதனால் அதை கூறலாமா கூடாதா என்று ஒரே தயக்கமாக இருக்கிறது என்றாள். கூறக்கூடாது என்று உன் மனசாட்சி உறுத்தினால் அதை என்னிடம் சொல்ல வேண்டாம். இதற்காக வீணாக நீ என் மனத்தை அலட்டிக் கொள்கிறாய் என்று அருணா ஆறுதல் சொல்லவே நளினி தன் தலையை அசைத்துவிட்டு மனத்தை திடப்படுத்தி கொண்டு குரலை மிகவும் தாழ்த்தி கொண்டு பேசலுற்றாள். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா அருணா? கலாசாலையில் சேர்ந்த புதிதில் ஒரு முறை உன்னை ஒரு செருப்பு கடைக்கு அழைத்து சென்றேனே, அந்த கடையின் எஜமானர் என்று முடிக்கும் முன் அருணா குறுக்கிட்டு, ஆமாம், அசோகன் என்று ஒரு மனிதனை சந்தித்தோம், அவருக்கு என்ன என்று வினவினாள் ஆச்சரியத்துடன். அவருக்கு ஒன்றுமில்லை, அவரால் எங்கள் குடும்பத்திற்கு தான் ஏதேனும் ஆபத்து ஏற்படுமோ என்று பயமாக இருக்கிறது. பூடகமாக நான் பேசினால் உனக்கு விளங்காது, விரிவாக சொல்கிறேன் கேள். முதல் முதலாக ஸ்ரீமான் அசோகனை நாங்கள் அசோகா ஷூ மார்ட் என்ற இடத்தில் சந்தித்தோம். அதற்கு பிறகு மனோ அக்கா என்னுடன் ஒரு முறையும் சுரேஷ்குமாருடன் 4-5 முறைகளும் அந்த கடைக்கு சென்று வரத் தொடங்கினார்கள். சுரேஷின் அழைப்பிற்கு இணங்க ஒரு நாள் எங்கள் வீட்டிற்கு விருந்து சாப்பிட அசோகன் வந்தார். அதற்கு பிறகு பல முறைகள் பல காரணங்கள் கொண்டு வந்தார். இப்பொழுது நாள் தவறினாலும் தவறும் அவர் எங்கள் வீட்டிற்கு விஜயம் செய்வது தவறாது என்ற நிலையில் குடும்பத்துடன் நெருங்கி பழகி கொண்டிருக்கிறார். அசோகனை முதலில் சுரேஷ்குமாருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அசோகன் எங்கள் குடும்பத்தில் நெருங்கி உறவாட ஒரு வகையில் சுரேஷ் தான் காரணம் என்று கூட சொல்வேன். ஆனால் சுரேஷிற்கு சமீப காலமாக அசோகனது நடவடிக்கை போக்கு ஒன்றும் பிடிக்கவில்லை என்று அறிகிறேன். சுரேஷ் தற்சமயம் ஊரிலே இல்லை. அவன் கலாசாலை என்ன ஒரு வாரம் சென்ற பிறகுதான் மூடப்படும். கோடை லீவை நிம்மதியாக கழிக்க விரும்புகிறேன். அந்த மூட்டை பூச்சி அசோகனது தொல்லை இல்லாதிருந்தால் நலமாக இருக்கும் என்று எனக்கு எழுதியிருந்தான் அண்ணன். அதை படித்ததிலிருந்து எனக்கு ஒரே கவலையாகிவிட்டது. ஏனெனில் அசோகனை எங்கள் குடும்பத்தை நின்று அப்புறப்படுத்துவது இனி சுலபமல்ல என்று நினைக்கிறேன். அவரை பற்றி ஏதாவது குறைவாக பேசினால் மனோ அக்கா என்னிடம் சண்டைக்கு வந்து விடுகிறார்கள். மனோ அக்காவை எதிர்த்து என் கட்சியில் சேர அம்மாவுக்கு தைரியமில்லை.
அசோகனை அப்பாவுக்கு முதலில் அறிமுகப்படுத்தி வைத்தோம். ஆனால் அவர் கருப்பா சிகப்பா என்கிறது கூட தெரியாது. தொழில் விவகாரத்தில் வீட்டை பற்றி யோசிக்க கூட அவருக்கு நேரமில்லை என்று பெருமூச்செறிந்தாள் நளினி. அசோகனிடம் உனக்கு வெறுப்பு ஏற்பட ஏதேனும் காரணம் உண்டா நளினி என்று அருணா கவலையுடன் வினவினாள். முதலில் மனோ அக்காவின் முகதாட்சணியத்திற்காக அசோகனிடம் நான் மரியாதையாகவும் அன்பாகவுமே நடந்து கொண்டேன். ஆனால் ஆரம்பத்திலிருந்து அவரது பேச்சு, நடையுடை, பாவனை ஒன்றுமே எனக்கு பிடிக்கவில்லை. அவர் மீது ஏன் வெறுப்பு ஏற்பட்டது என்று கேட்காதே. சில சமயம் எவ்வித காரணமுமின்றி நமக்கு சிலரை பார்த்ததுமே பிடிப்பதில்லை அல்லவா என்றாள் நளினி மிகவும் வறட்சியாக. ஆமாம், நம்மை அறியாத நமக்குள் ஏற்படும் ஒரு உள்ளுணர்வு தான் அதற்கு காரணம் என்று படித்திருக்கிறேன். அசோகனை பார்த்ததுமே உனக்கு பிடிக்காத போயிற்று. அதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லையே, இயற்கைதானே என்றாள் அருணா. மனோ அக்காவின் முகத்திற்காக அஞ்சி நான் வெறுப்பை வெளிப்படையாக காட்டாது மரியாதையாக பழகி வந்தேன். ஆனால் சமீபத்தில் அவர் செய்த ஒரு காரியம் எனக்கு அவர் மீது கொஞ்சம் நெஞ்சமிருந்த மதிப்பையும் போக்கிவிட்டது. சில தினங்களுக்கு முன்பு ஒரு நாள் மாலை அசோகன் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். ஏதோ வேடிக்கையாக பேசி கொண்டிருந்தவர் திடீரென்று தமது சட்டை பையில் நின்று கசங்கிய கடிதத்தை எடுத்து என்னிடம் கொடுத்து படிக்கச் சொன்னார். என்னவென்று ஊகிக்க முடியாத நான் ஆவலுடன் அதை வாங்கி படித்தேன். பாதிக்கு மேல் படிக்க முடியாத கோபத்துடன் கடிதத்தை அவரிடம் வீசிவிட்டு எழுந்துவிட்டேன். அசோகனுக்கு சில நாட்களுக்கு முன்பு ஒரு பெண்மணி எழுதிய காதல் கடிதம் அது. கொஞ்சமும் லட்சையின்றி அப்பெண்மணி தனது காதலை அதில் வெளிப்படையாக எழுதியிருந்தாள். இதை பற்றி நான் மனோ அக்காவிடம் முறையிட்டு கொண்டேன். அசோகன் கள்ளங்கபடமற்றவர் என்றும் அதனால்தான் விளையாட்டாக அந்த கடிதத்தை என்னிடம் காட்டினார் என்றும் மனோ அக்கா விவாதித்தார்கள். அன்றிலிருந்து எனக்கு அவர் மீது வெறுப்பு அதிகமாக்கிவிட்டது. ஒரு மனிதன் ஒரு பெண்ணிடம் வேறு ஒரு பெண் தனக்கு எழுதிய காதல் கடிதத்தை கொண்டு வந்து காட்டினால் அவனை பற்றி நீ என்ன நினைப்பாய் என்று கோபத்துடன் நளினி கேட்டாள். மரியாதை தெரியாதவன், அயோக்கியன், பெண்களை மிகவும் துச்சமாக கருதும் கயவன் என்றுதான் அவனது குணத்தை பற்றி சொல்வேன் என்றாள் அருணா கோபத்துடன். பெண்களை துச்சமாக கருதுவதனால்தான் மிகவும் துணிவுடன் அந்த கடிதத்தை என்னிடம் கொண்டு வந்து காட்டினார். இந்த நடத்தையை நின்று அவரை பற்றி மேலும் சில விஷயங்கள் என்னால் ஊகிக்க முடிகிறது. அவர் பேசுவது முழுவதும் பொய் என்று தான் நினைக்கிறேன். முருக்கூர் ஜமீனின் இளைய வாரிசு என்று அவர் தம்மை அறிமுகப்படுத்தி கொண்டார். அசோகா ஷூமார்ட் தமது சொந்த முயற்சி என்றும் தினசரி 1000 ரூபாய்க்கு வியாபாரம் கொழிக்கிறது என்றும் கூறிக்கொண்டார். அப்படியிருந்தும் சில மாதங்களுக்கு முன்பு அண்ணன் சுரேஷிடம் கைமாற்றாக வாங்கிய 200 ரூபாய்களை இன்னமும் திருப்பி கொடுக்கவில்லை.
மறந்தது போல் அமுத்தலாக இருக்கிறார் என்றாள் நளினி வெறுப்புடன். நீயும் சுரேஷும் தைரியமாக உங்கள் வெறுப்பை வெளிப்படையாக காட்டத் தொடங்கினால் தானே ஆசாமி புரிந்து கொண்டு உங்கள் வீட்டின் பக்கம் வருவதை நிறுத்தி கொள்கிறார். இதற்கேன் தயக்கம் என்று அருணா கேட்டாள். தற்சமயம் நிலைமை எங்கள் கையிலிருந்து மிகவும் மீறிவிட்டதனால்தான் நான் மிகவும் கவலைப்படுகிறேன் அருணா. நான் பிறர் கடிதங்களை படிக்கும் கெட்ட வழக்கம் கொண்டவள் அல்ல. எதேச்சையாக கதை புத்தகம் ஒன்றில் கிடந்த இந்த கடிதத்தை நேற்று மாலை தான் நான் எடுத்து படிக்க நேர்ந்தது. இதை நீயும் படி, பிறகு எனக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை சொல் என்று கூறிய நளினி தன் இடையில் செருகி வைத்திருந்த ஒரு கசங்கிய கடிதத்தை எடுத்து தோழியிடம் நீட்டினாள். அன்பே, நீ சிறிதும் மனம் கலங்க வேண்டாம். உன் அத்தை அவர்களும் உங்கள் அத்தை கணவரும் தடை சொன்னாலும் நீ சிறிதும் மனம் தளர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் இவ்வுலகில் வாழ உரிமையுண்டு. சுயநலம் காரணமாக அவ்வுரிமையில் பிறர் தலையிடுவது நீதி அல்ல. நீ உன் உறவினர்களுக்கோ சமூகத்திற்கோ அஞ்ச வேண்டியதில்லை. உன் அத்தை சம்மதிக்காவிடில் உன்னுடைய சொத்து சுதந்திரங்களுடன் நீ வீட்டை விட்டு புறப்பட்டு விடலாம். நாம் இருவரும் ரகசியமாக பதிவு திருமணம் செய்து கொண்டு விடுவோம். நான் முன்பு கூறியபடி உடனே வெளிநாட்டிற்கு பிரயாணப்பட்டு விடுவோம். நமது கவலைகளும் தொல்லைகளும் தீர்ந்துவிடும். உன் அன்பன் அசோகன். கடிதத்தை படித்த அருணா, இக்கடிதம் மனோன்மணிக்கு எழுதப்பட்டது என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த பரிவு காதலாக பரிணமித்து ரகசிய பதிவு திருமணத்திற்கு வந்துவிடும் என்று நான் நினைக்கவே இல்லை. இத்துடன் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கிறது. என் பெட்டியிலிருந்த என்னுடைய கை வளையல்களில் ஒன்றை காணவில்லை என்றாள் துயரத்துடன் நளினி. திருட்டு போய்விட்டதா? அசோகன் எடுத்திருப்பார் என்று நினைக்கிறாயா என வியப்புடன் அருணா கேட்டாள். அவசரப்படுகிறாயே, அசோகன் என்னுடைய அறைக்குள் எவ்வாறு வர முடியும்? மனோ அக்கா என்னுடைய பெட்டியை திறந்து அதை எடுத்திருக்கலாம் என்று யூகிக்கிறேன். எதற்காக எடுக்க வேண்டும் என்றுதான் காரணம் தெரியவில்லை. வைர வளையல் தொலைந்து போன விஷயத்தை அப்பாவின் காதுகளுக்கு எட்டவிடக்கூடாதென்று அம்மா என்னை எச்சரித்து அடக்கிவிட்டார்கள். மனோ அக்கா இவ்வாறு இழிவான ஒரு காரியம் செய்வார்கள் என்று நான் கனவிலும் கருதவில்லை. இந்த சங்கதி இத்துடன் நின்றால் கூட நான் கவலைப்பட மாட்டேன். மனோ அக்கா தான் எங்கள் குடும்பத்தை நிர்வகிப்பவர். அவர்கள் கையில் தான் வீட்டு சாவிகள் அனைத்தும் இருக்கின்றன. இதுவரை அவர் எங்கள் குடும்பத்திற்கு துரோகம் நினைத்ததில்லை. ஆனால் இனி அவர்களை முன்போல் நம்பி எல்லாவற்றையும் ஒப்படைக்க முடியுமா என்பதுதான் எனக்கு கவலை. அம்மாவுக்கு மனோ அக்காவை அடக்க தைரியமே இல்லை. ஏதாவது நான் எடுத்து சொன்னால் நான் என்ன செய்வேன் என்று வெகுண்டு கண்ணீர் உகுத்து அழுகிறார்.
கண்ணீர் உகுத்து அழுகிறார். அருணா, எனக்கு ஏன் இள வயதிலே இப்பிரச்சனை? பணம் இருக்கிறது, அழகு இருக்கிறது, படிக்க வசதிகள் இருக்கின்றன. ஆனால் என் உள்ளத்தில்தான் முடியாத துயரம் குடிக்கொண்டிருக்கிறது என்று நளினி என்று கூறிவிட்டு தலையை தாழ்த்தி கொண்டாள் நளினி. அவளது கண்களிலும் முத்துக்களைப் போல் கண்ணீர் திவலைகள் பொழு பொழுவென்று உதிர்ந்தன.